அது முடிச்ச பிறகு சொன்னாங்க, கல்யாணம் எப்போ பண்ணிக்கிறேங்க? இல்லையா, இன்னும் பொண்ணு பார்க்கல. முதல்ல கல்யாணம் பண்ணிக்கங்க, நல்ல ஒரு குடும்ப பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, முதல்ல பொண்ணை பார்த்தா என்கிட்ட தான் சொல்லணும், நான் கல்யாணத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் மனைவி லதாவை நான் பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நான் எங்கள் அண்ணாவும் கூட சொல்லலை, எம்ஜிஆர் சார் அவருக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பொண்ணை பார்த்துருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டார், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிங்க, சந்தோஷமா நான் வர்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அஞ்சாறு மாசம் ஆச்சு. அவங்க வீட்டில் மிஸ்ஸஸ் வீட்டில் ஒத்துக்கல. திமுக வந்து பொண்ணு கொடுக்கறது கொஞ்சம் வந்து நர்வஸ் பிரேக் டவுன் எனக்கு இருந்தது இல்லையா, அந்த ரெப்புடேஷன் எல்லாமே. ஆறு மா அஞ்சு மாசம் ஆறு மாசம் கழிச்சு என்கிட்ட கேட்டாங்க, என்ன ஆச்சுப்பா கல்யாணம் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு. மூணாவது நாள் ரெண்டாவது நாளே வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கு கேட்டு எப்படி திடீர்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா, மிஸ்டர் ஒய்ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்ஜிஆர் சாருக்கு நல்லா தெரியும். ஒய்ஜிபியோட ஃபேமிலி உறவினர் தான் என்னுடைய ஒய்ஃப் லதா அவர்கள். M G R sir Y G P sir phone பண்ணி, ஏன் தயங்குறீங்க, நல்ல பையன், கொஞ்சம் கோபக்கார, உங்க பொண்ணை கொடுங்க, நல்லா வச்சுப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்காங்க. ஊடகங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா மிஸ் மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் இப்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னா அதுக்கு காரணமே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் சார் அவர்கள்.
செஞ்சீங்களா?
நான் எந்த இடத்துக்கு எப்படி வருவேன் எப்படி போவேன்னு சொல்லவே முடியாது.
அப்படின்னா?
எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.